வணக்கம் நேயர்களே. நேற்று பார்த்தீங்கன்னா கேரளால ஒரு +1 படிக்கிற மாணவன் வகுப்புக்கு செல்போனை கொண்டு போறான். ஆசிரியர் அவனை போனை பிடுங்கி தலைமை ஆசிரியர் ஒப்படைக்கிறாரு. இந்த பையன் தலைமை ஆசிரியரை போய் கேட்குறான் செல்லை. அவர் கொடுக்கலன்னு அவரை மிரட்டுறான். அதாவது செல்போன் வந்த காலத்திலிருந்து இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். செல்போன் வந்து சில நல்ல விஷயங்களுக்கு பயன்படுது. அதே மாதிரி இந்த மாணவர்களுடைய எதிர்காலத்தையும் ஒரு கேள்விக்குறி ஆக்கக்கூடிய சூழ்நிலையை உண்டாகிட்டு இருக்கு. இது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சம்பவங்கள் இருக்கு. இது சமீபத்தில் கேரளால அந்த சம்பவம் நடந்திருக்கு. கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டம் அனக்கரா என்ற ஊர்ல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல். அதில் +1 ஒரு மாணவன் +1 படிச்சிட்டு இருக்கான். பொதுவாகவே வந்து பள்ளிகளுக்கு செல்போன் வந்து கொண்டு வரக்கூடாதுங்கிறது சட்டம் இருக்கு. அதையும் மீறி மாணவர்கள் மாணவிகள் செல்போன் கொண்டு வந்தா ஆசிரியர்கள் ஆசிரியைகள் அதை பிடிங்கி வச்சுக்கிறாங்க, கொண்டு வரக்கூடாதுங்க மாதிரி சத்தம் போடுறாங்க. அதையும் மீறி வர்றவங்கள பேரண்ட்ஸை வர வச்சு இந்த மாதிரி உங்க பையன் இந்த மாதிரி உங்க பொண்ணு செல்போனை கொண்டு வந்து கிளாஸ்ல பாடத்தை கவனிக்காம செல்லை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இதுதான் வாடிக்கை. ஆனா இந்த பையனை செல்போன் கொண்டு வந்துட்டு இருக்கான். அந்த வகுப்பு ஆசிரியர் அவனை கண்டிக்கிறார். பள்ளிக்கு வரும்போது செல்போன் கொண்டு வரக்கூடாது, வீட்டுல வச்சுட்டு வரணும், நீ படிக்கிறதுக்கு வரியா செல்போன் பார்க்கறதுக்கு வரியா அப்படின்னு அவனை கடிந்து கொள்றாங்க. சரி சார், நான் நாளையில இருந்து கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு சொல்றான். ஆனா பாத்தீங்கன்னா தினமும் அவன் செல்போனை கையோடு தான் கிளாஸுக்கே வர்றான். ஆசிரியர் பாடம் நடத்தும் போது பாடத்தை கவனிக்காம டெஸ்க்கு கீழே உட்காந்து செல்போனை பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இது வந்து தொடர்ந்து நடத்திட்டு இருக்கு. ஆசிரியர் அவனை கூப்பிட்டு கண்டிக்கிறாரு, கேட்கல. கேட்கல உடனே செல்போனை புடுங்கிடுறாரு. புடுங்கின உடனே வகுப்புல மாணவனுக்கும் ஆசிரியருக்கும் ஒரு வாக்குவாதம் வருது. பையன் ஆசிரியரை கடுமையா கடிந்து கொள்றான். செல்போனை கொடுங்க கொடுங்கன்னு கேட்கறான். இல்லப்பா, நீ நான் பல தடவை சொல்லிட்டு நீ கேட்கல, அதனால நான் உங்கள்கிட்ட தரமாட்டேன், வகுப்பு முடிஞ்சோன்னா உன்கிட்ட தாரேன், நீ வாங்கிட்டு போ, நாளையிலிருந்து செல்போன் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அவன் அதையும் கேட்காம அவரோட வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கான். அவர் உடனே செல்போனை எடுத்துட்டு போய் நேர அந்த பள்ளியோடைய தலைமை ஆசிரியர்கிட்ட செல்போனை கொடுத்துடுறாரு. கொடுத்த உடனே இந்த பையன் என்ன பண்றான், நேர தலைமை ஆசிரியர்கிட்ட போறான். போய் அவர்கிட்ட போயிட்டு எனக்கு செல்போனை கொடுங்க, என் செல்போன் எனக்கு வேணும் கொடுங்கன்னு கேட்கறான். அவர் சத்தம் போடுறாரு. ஆசிரியர் சத்தம் போடுறத விட தலைமை ஆசிரியர் அதிகப்படியா சத்தம் போடுறாரு. பல தடவை உன்னை எச்சரிச்சிருக்காங்க, நீ கேட்காம திரும்ப திரும்ப செல்போன் கொண்டு வந்துட்டு இருக்க, இது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி அவனை சத்தம் போடுறாரு. இவனும் தலைமை ஆசிரியர்னு பார்க்காம வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல வாக்குவாதம் அதிகமா போனோம்னா இவன் அந்த பையன் கோவமாயி, நீ நாளைக்கு வெளியே தானே வருவீங்க, நீங்க வாங்க, நான் உங்களை கொலை செஞ்சிருவேன், உங்களை கொன்னுருவேன், என் செல்போனை புடிங்க வச்சுட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஆத்திரமா அவரை மிரட்டுறான். காலம் எப்படி போயிட்டு பாருங்க. தலைமை ஆசிரியரே கொன்னுருவேன் கொலை பண்ணிடுவேன்னு சொல்றான். காரணம் செல்போன். இந்த செல்போன் படுத்துற பாடு இருக்கே, அது வந்து சொல்ல மாளாது. இன்னைக்கு குழந்தைகள் முன்னாடி எல்லாம் குழந்தைகளுக்கு சோறு ஊட்டணும்னா அம்மா என்ன பண்ணுவாங்க, குழந்தைய தூக்கிட்டு வெளியே வந்து நிலாவை பாரு, அதை பாரு, இதை பாரு அப்படின்னு நிலா காட்டி சோறு ஊட்டுவாங்க.
அப்படி இல்லைன்னா பயம் காட்டுவாங்க. ஏ அங்க பேய் இருக்கு, பிசாசு இருக்கு, சாப்பிட்ரு அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. அது குழந்தைகளும் பயந்து போய் சாப்பிட்ரும். ஆனா இந்த காலகட்டங்கள்ல என்னன்னா, அடம் பிடிக்கிற, அதாவது சாப்பிட அடம் பிடிக்கிற குழந்தைகளுக்கு பெற்றோர்களே செல்போனை கையில கொடுத்துட்றாங்க. ஏதோ ஒரு கார்ட்டூன் படத்தை போட்டு கையில கொடுத்துட்றாங்க. அந்த குழந்தைகளும் செல்போனை பார்த்துக்கிட்டே அவங்க அம்மா கொடுக்குற சாப்பாடை வாங்கி சாப்பிட்டு நிம்மதியா முடிஞ்சிருது. அது அம்மாவுக்கு வேலை குறைஞ்சு பிள்ளைகள் கூட போராடுற சூழ்நிலை இல்லை. அந்த அளவுக்கு செல்போனை கொடுத்து பிள்ளைகளை வச்சிடுறாங்க. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது வேலையா இருக்கும் போதோ, இல்லை வெளியே எங்கேயாவது கிளம்பும் போதோ, இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும் போதோ, இல்லை இவங்க சீரியல் பார்ப்பாங்க, அந்த சமயங்கள்ல அந்த குழந்தைகள் அடம் பிடிக்கும். ஏதாவது அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு அடம் பிடிக்கும், அழுங்கும், அழுது புரளும். இவங்களுக்கு ஒரே டென்ஷனா இருக்கும். அவங்க செய்யற வேலையில கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, வந்த விருந்தினர்கிட்ட ஒரு அழியா பேச முடியாது, சீரியலை உன்னிப்பா கவனிக்க முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா உடனே செல்லை கையில எடுத்து கொடுத்துருவாங்க. ஏதாவது கார்ட்டூனை போட்டுருவாங்க, அது உட்காந்து அந்த போட்டோ பார்த்துட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. இப்படியே சின்ன வயசுல இருந்தே குழந்தைகளுக்கு செல்போனை கொடுத்து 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 பேரண்ட்ஸ் தான் இதுக்கு முக்கிய காரணம். சிரமம் பார்க்காம பிள்ளைகளுக்கு செல்போன் கொடுக்காம இருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை கிடையாது. செல்போனை கொடுத்து கொடுத்து பிள்ளைகளை பழக்கிறாங்க. சரி, பிள்ளைகள் கொஞ்சம் வளர்ந்த உடனே செல்போன் கேட்டு அடம் பிடிக்குதுங்க, நம்ம கொடுக்க மாட்டேங்கிறோம், வேண்டாம் பார்க்கக்கூடாது படிங்கிறோம். அது படிக்கிறது இல்லை. அது படிக்கிற நேரத்தில் சில நம்ம வீடியோலாம் பார்க்குறோம், புக்குக்குள்ளே செல்போனை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்குங்க. பேரண்ட்ஸ் அங்கே உட்காந்து இருப்பாங்க. சரி பிள்ளை படிக்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பிள்ளைகள் செல்போனை அந்த புக்குக்குள்ளே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்குங்க. இதே மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். சரி, பிள்ளைகள் செல்போன் எடுக்கிறாங்களே, நம்ம ஏதாவது ஒரு லாக் போட்டு வைக்கலாம் அப்படின்னு ஏதாவது நம்பர் லாக்கோ ஏதாவது பேட்டர்னோ போட்டு வைக்கிறாங்கன்னா அந்த பிள்ளைகள் ஏதாவது செல்போனை வாங்கி போட்டு போட்டு பார்க்குறது ஓப்பன் ஆக மாட்டேங்குது. கேட்குதுங்க, எனக்கு ஓப்பன் பண்ணி கொடுங்கன்னு. கொடுக்கலன்னா அதுக்கு ரெண்டு அடம் பிடிக்குதுங்க, தரையில கிடந்து உருளுங்க. இல்லைன்னா என்ன பண்றாங்கன்னா, நம்ம அந்த போனை யூஸ் பண்ணும்போது நம்ம பிள்ளைகள் இல்லைன்னு நினைச்சிட்டு நம்ம வந்து நம்ம அந்த நம்பர் லாக்கு போட்டு நம்பர் போடுவோம். ஆனா இது பிள்ளைகள் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டுதுங்க. பார்த்துக்கிட்டு நம்ம அங்கிட்டு போனதுக்கு அப்புறம் செல்லை எடுத்து அதுகளா ஓப்பன் பண்ணி யூடியூப் பாக்குறது, பிளே ஸ்டோர்ல போய் அவங்களா கேமை டவுன்லோட் பண்றது, அவங்களே கேமை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அவங்களே விளையாடுறாங்க. எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்க இன்னைக்கு செல்லை அவங்களா எடுத்து அவங்களே பிளே ஸ்டோருக்குள்ள போய் அவங்களே கேம்ஸை டவுன்லோட் பண்ணி இன்னைக்கு கேம்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ரீல்ஸ் பாக்குறாங்க, யூடியூப்ல போய் பாக்குறாங்க. எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்க அந்த மாதிரி இருக்கிறாங்க இன்னைக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா பேரண்ட்ஸ் தான். அது மட்டும் இல்லாம செல்ஃபி எடுக்கிறாங்க. பேரண்ட்ஸ் செல்ஃபி எடுக்கிறாங்க இல்லையா, பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க இப்படி செல்ஃபி எடுக்கணும் இப்படி எடுக்கணும்னு. அந்த பிள்ளைங்களும் பாத்தீங்கன்னா சும்மா இருக்கிறதெல்லாம் போனை எடுத்துக்கிட்டு அதுக்கெல்லாம் கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு 10 20 100 போட்டோ எடுத்து போடுறாங்க, செல்ஃபி எடுக்குதுங்க. இந்த மாதிரி நம்ம பேரண்ட்ஸ் தான் அந்த பிள்ளைகளை செல்போனை கொடுத்து கொடுத்து கெடுத்து வைக்கிறாங்க. இன்னைக்கு அந்த பையன் பிளஸ் ஒன் படிக்கிற பையன் தலைமை ஆசிரியரை கொன்னுருவேன் கொலை செஞ்சிருவேன்னு சொல்றான்னா அதுக்கு காரணம் பேரண்ட்ஸ் தான்.
வேற யாரும் இல்லை. அந்த அளவுக்கு அவனுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுத்து, அந்த பையனுக்கு ஒரு ஃப்ரீடத்தை கொடுத்து, அவனுடைய தொந்தரவுல இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்காக பிள்ளைகளுக்கு செல்போனை கொடுத்து நம்ம பழக்கிடுறோம். ஆனா நாளடைவில் அது பெரிய பிரச்சனையாகி செல்போன் பார்த்து நிறைய பிள்ளைங்களை நம்ம பேப்பர்ல பாக்குறோம். நிறைய பிள்ளைங்க செல்போன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பேரண்ட்ஸ் அதை சத்தம் போடுறாங்க, அது உடனே அது வந்து சூசைட் பண்ணிக்கிறதுக்கு இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிறாங்க. இந்த செல்போன் மோகம் இப்போ வந்து குழந்தைகள் மத்தியில அதிகமாயிட்டு இன்னைக்கு கல்லூரியில எல்லாருமே செல்போன் வச்சிருக்காங்க. ஸ்கூல்லேயே இருக்கும்போது கல்லூரியில இருக்காதா? இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. செல்போன் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய செல்போனை இன்னைக்கு வந்து தவறான முறையில் எல்லாரும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதை வந்து நிறுத்தணும். பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பா வீட்டுல பிள்ளைகள்கிட்ட பிள்ளைகள் என்ன செய்யறாங்க, படிக்கிறாங்களா, செல்போன் பாக்குறாங்களா, செல்போன்ல என்ன பாக்குறாங்க, அதெல்லாம் கண்டிப்பா கண்டிப்பா கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க. நம்முடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி தான் நமக்கு முக்கியம். நம்ம பிள்ளைங்க வளரணும், ஒரு நல்ல பெரிய இடத்துக்கு வரணும் எல்லா பேரண்ட்ஸும் ஆசைப்படுறாங்க. ஆனா செல்போனை கொடுத்து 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 நம்ம வந்து பிள்ளைகளை கெடுத்து வச்சிருக்கோம். இனிமேலாவது பேரண்ட்கள் பெற்றோர்கள் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். நன்றி, வணக்கம்.